எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்ட்ஸ் இஷ்யூ பண்ணதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. எதனாலன்னு பார்த்தோன்னாங்கன்னா, மகளிர் உரிமை தொகை வழங்குறதுக்காக புதிய ரேஷன் கார்டு வழங்குறத முற்றிலுமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதனால் பல லட்சக்கணக்கான புதிய ரேஷன் கார்டுகள் பதிவு பண்ணியும் அப்ரூவ் கிடைக்காம வெயிட்டிங்லேயே இருந்தது. இது பெரும் சிரமத்துக்கு உள்ளாச்சு. இந்த நடைமுறையை எப்போ சரிப்படுத்துவாங்கன்னு கேட்டிருந்தோம். இப்போ வந்து அதுக்கான தகவல் வெளியாகிருக்கு. வருகின்ற ஜூன் மாதம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் புதிய ரேஷன் கார்டுகளுக்கான பதிவுகள் அப்ரூவ் செய்யப்படும், கார்டுகள் வெளியிடப்படும் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. புதிய ரேஷன் கார்டுகள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. சரிங்களா? இதுதான் இன்றைய தகவல். இது போன்ற தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.